வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை வேனுக்குள் மாணவிக்கு நடந்த கொடூரம், சாரதிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மெட்ரோ பேருந்து சேவை குறித்து அமைச்சரின் புதிய அறிவிப்பு. 23,000 அரசு ஊழியர்கள் குறித்து சஜித் வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். போர்க்குற்றங்களால் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி நிச்சயம், பிரதமர் ஹருணி. சருமத்தை வெண்மையாக்கும் கிரீம்களால் ஆபத்து, கர்ப்பிணி தாய்மார்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் பயங்கரம், 35 வயது மகனுக்கு யமனாக மாறிய தந்தை. கொழும்பில் 4ஆம் வகுப்பு மாணவியை துஷ்பிரயோகம் செய்த பாடசாலை வேன் சாரதிக்கு 25 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு 4ஆம் வகுப்பு மாணவியை தனது வாகனத்துக்குள் வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததற்காக ஒரு குழந்தையின் தந்தையான 68 வயதான பாடசாலை வேன் சாரதிக்கு கொழும்பு உயர் நீதிமன்றம் 25 ஆண்டுகள் இவ்வாறு கடுமையான சிறை தண்டனை விதித்துள்ளது. உயர்நீதிமன்றம் நீதிபதி RSS Sabubitha இந்த தண்டனையை வழங்கியுள்ளார். பாதிக்கப்பட்டவருக்கு 30,000 ரூபாய் அபராதமும் 5 லட்சம் ரூபாய் இழப்பீடும் வழங்க உத்தரவிடப்பட்டது. பணம் செலுத்த தவறினால் கூடுதல் சிறை தண்டனை விதிக்கப்படும். கொழும்பின் புறநகர் பகுதியில் உள்ள பாடசாலையில் 4ஆம் வகுப்பில் படித்து வந்த சிறுமியை கடுமையாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்தது உட்பட 2 குற்றச்சாட்டுகளை அரசு தரப்பு சட்டத்தரணியால் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்டவரின் வயதை கருத்தில் கொண்டு சிறிய தண்டனை விதிக்க வேண்டுமென்ற பிரதிவாதியின் வழக்கறிஞர் கோரிக்கையை நிராகரித்த நீதிபதி இந்த தண்டனையை விதித்தார். சூழ்நிலைகளை பயன்படுத்தி சிறுமியை இனிப்புகளால் கவர்ந்து மீண்டும் மீண்டும் துஷ்பிரயோகம் செய்ததாகவும் சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். சிறுமி தனது நண்பரிடம் இது குறித்து தெரியப்படுத்தியதை அடுத்து அவரது தாயார் காவல்துறையில் புகார் அளித்த பிறகு இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தது. இந்த குற்றம் பெற்றோர் தங்கள் குழந்தைகளின் பாதுகாப்பில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டியதன் அவசியம் குறித்து சமூகத்திற்கு ஒரு எச்சரிக்கையாகும் என்றும் நீதிபதி கூறியுள்ளார். அக்டோபர் 8ஆம் தேதி முதல் இலங்கை போக்குவரத்து சபையில் புதிய உறுப்பினராக லங்கா மெட்ரோ பஸ் நிறுவனம் நிறுவப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிறுவனம் இலங்கை போக்குவரத்து சபைக்கு முழுமையாக சொந்தமான நிறுவனமாக நிறுவப்படும். ஆனால் அதன் செயற்பாடுகள் தனியார் துறையின் செயற்பாடுகள் போலவே இருக்கும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மேலும் நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் ஜனவரி 1, 2026 முதல் சீட் பெல்ட் அணிவது கட்டாயமாக்கப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பழைய லெலண்ட் மற்றும் டாடா பேருந்துகள் சீட் பெல்ட்டுகள் பொருத்தப்படாததால் புதிய சீட் பெல்ட்டை தயாரிக்குமாறு இலங்கை போக்குவரத்து சபையின் தொழில்நுட்ப துறைகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களை பாதுகாப்போம் என்ற வாக்குறுதிகளை நம்பி அரசு ஊழியர்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு வாக்களித்த போதிலும் இன்று மின்சார சபையில் 23,000 பேரின் வேலைகள் பாதுகாப்பற்ற நிலையில் காணப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மிகுந்தலை தேர்தல் தொகுதியில் நடைபெற்ற எதிர்க்கட்சித் தலைவரின் நடமாடும் சேவை திட்டத்தின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அதிகாரத்தில் இல்லாத போது மின்சார சபை ஊழியர்களின் வேலைகளை பாதுகாக்க உயிர் தியாகம் செய்ய தயாராக இருந்த தொழிற்சங்க தலைவர்கள் தற்போது அதிகாரத்திற்கு வந்த பிறகு மின்சார சபை ஊழியர்களின் உரிமைகளை பாதுகாப்பதை விடுத்து ஆட்சியை பாதுகாப்பதில் முனைப்பு காட்டுகின்றனர். அப்போது பெருமையாக பேசிய இந்த தலைவர்கள் இன்று அனைத்தையும் மறந்துவிட்டு அரசாங்கத்தை பாதுகாக்க கடும் பிரயத்தனம் எடுத்து வருகின்றனர். அரசாங்கத்தை பாதுகாக்க கொலை செய்யவும் உயிர் தியாகம் செய்ய தயாராக இருப்பதும் பொதுமக்களை அச்சுறுத்தி வருவதுடன் விவசாயிகள், தொழில் முனைவோர், அரசு ஊழியர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் என அனைவரையும் அரசாங்கம் மறந்துவிட்டது. ஜனநாயகத்தின் மீதான இத்தகைய தாக்குதல்களை எதிர்கொண்டு மௌனமாக இருப்பதா அல்லது விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு ஊழியர்களை பாதுகாக்க வீதியில் இறங்குவதா என்பதை மக்கள் சிந்திக்க வேண்டும். இத்தகைய ஜனநாயக போராட்டத்திற்கு தலைமை தாங்க நான் தயாராக இருக்கின்றேன். மக்களுக்கு தரமான உரமோ உர மானியங்களோ கிடைப்பதில்லை. களை கொல்லிகள் கூட தரம் குறைந்தனவையாகவே இருக்கின்றன. உயர்தர விதைகள், விவசாய உபகரணங்கள் மற்றும் அவற்றில் விலை அதிகரிப்பு ஆகியவற்றால் விவசாயிகள் சிரமப்படுவதுடன் காட்டு யானைகளால் ஏற்படும் பயிர் சேதங்களுக்கு கூட காப்பீடு இழப்பீடு முறை இல்லை. இந்த மக்களுக்காக போராடி அவர்களின் உரிமைகளை பெற்றுத்தர என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் உறுதியளித்துள்ளார். இலங்கையில் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உலக பொறிமுறையூடாக நீதி நிலைநாட்டப்படும் என பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். உறுதிமொழியை நிறைவேற்றுவதில் தேசிய மக்கள் சக்தி அரசு அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றது. இந்த நாட்டில் வாழும் அனைத்து இன மக்களினதும் சம உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும் சூழல் உருவாக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலக பொறிமுறையூடாக நீதி நிலைநாட்ட வேண்டும் என்பது நாங்கள் வழங்கிய உறுதிமொழிகளில் ஒன்றாகும். எனவே அது தொடர்பாக எமக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது. இந்த நாட்டில் நல்லிணக்கம் என்பது மிக முக்கியத்துவம். நமது உரிமைகளை அரசு பாதுகாக்கிறது என அனைத்து இன மக்களும் உணரும் நிலை ஏற்பட வேண்டும்.
இதற்காக நீதித்துறையின் சுயாதீனம் குறித்து நம்பிக்கை ஏற்பட வேண்டும். எந்தவொரு விசாரணைகளிலும் அரசியல் ரீதியில் அரசு கையடிப்பதில்லை. அதனால் தான் கடந்த காலங்களில் மறைக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பில் கூட விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு என்ன செய்யலாம், நல்லிணக்க பக்கத்தில் எவ்வாறு தலையீடுகளை மேற்கொள்ளலாம் என்பது பற்றி நீதி அமைச்சு கலந்துரையாடல்களை நடாத்தி வருகின்றது. இவற்றுடன் தொடர்புடைய அலுவலகங்களை வலுப்படுத்துவது பற்றி அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. நாம் இனவாதத்தை தூண்டுவதில்லை. இனவாத அரசியலை நிராகரிக்கின்றேன். இனவாத நோக்கில் முடிவுகள் எடுக்கப்படுவதில்லை. அதனால் தான் அனைத்து இன மக்களும் இந்த அரசு மீது நம்பிக்கை வைத்துள்ளனர் என்று பிரதமர் கூறியுள்ளார். சருமத்தை வெண்மையாக பயன்படுத்தும் கிரீம்களை கர்ப்பிணி தாய்மார்கள் பயன்படுத்துவதால் அது கருவில் உள்ள குழந்தையை நேரடியாக பாதிப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகியவண்ண இதனை தெரிவித்துள்ளார். பெண்கள் கர்ப்ப காலத்தில் இந்த கிரீம்களை பயன்படுத்துவதன் மூலம் குழந்தையின் மூளை வளர்ச்சி, நினைவாற்றல் இழப்பு மற்றும் குழந்தையின் நடைபயிற்சியில் சிரமம் ஏற்படுதல் போன்ற பல செயற்பாடுகள் பாதிக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கிரீம்களில் அதிக அளவு பாதரசம் இருப்பதால் தோல் வெண்மையாக மாறுகிறது. இந்த பாதரசம் உடலுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும் ரசாயன பொருள் என்றும் நிபுணர் தெரிவித்துள்ளார். பெண்கள் கர்ப்ப காலங்களில் இரத்த ஓட்டம் மிக வேகமாக இருப்பதால் கிரீம்களில் உள்ள பாதரசம் உள்ளிட்ட கன உலோகங்கள் தோலில் உறிஞ்சப்படுவது விரைவாக நிகழ்கிறது. இதனால் சருமத்தை வெண்மையாக பயன்படுத்தும் கிரீம்களில் அதிக அளவு பாதரசம் இருப்பதால் அந்த கிரீம்கள் தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்ய சமர்ப்பிக்கப்படுவதில்லை என சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகியவண்ண தெரிவித்துள்ளார். கேகாலை தேவாலேகம போலீஸ் பிரிவின் பட்டுவத்த பகுதியில் இரவு குடும்ப தகராறு காரணமாக ஒருவர் தனது மனைவி மற்றும் மகனை தாக்கியதில் 35 வயதுடைய மகன் உயிரிழந்துள்ளார். கணவனின் தாக்குதலில் காயமடைந்த மனைவி கேகாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தேவாலேகம போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவத்தில் உயிரிழந்தவர் பட்டுவத்த ஹெலமட பகுதியைச் சேர்ந்தவராவார். தந்தையால் பொள்ளொன்றால் தாக்கப்பட்டு கொலை இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தேவலேகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.